அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் ஐயப்பன். நான் சென்னை முகப்பேர்லேருந்து பேசுகிறேன். லாஸ்ட் வீக் என்னுடைய காலில் வந்து சில பிரச்சனைகள் வந்ததுங்க. காரணம் என்னென்னா, நான் பயங்கரமாக காரில் ட்ராவல் பண்ணேன். ஒரு ஃபோர் டேஸ் கண்டினியூஸாக ட்ராவல் பண்ணதுனால என்னுடைய ரெண்டு பாதங்களும் பயங்கரமாக ஸ்வெல்லிங் ஆகி என்னால் நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி ட்ராவல் பண்ண நேரத்தில் வெளியில் சாப்பிட்டதுனால ஃபுட்டு ஒத்துக்காமல் வாமிட்டிங் வந்தது. அப்படி இருந்த மோசமான சுச்சுவேஷனில் சென்னையில் முகப்பேரில் என் ஃப்ரெண்ட்ஸு என் பிரதர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது, நீ அப்போலோ வானகரத்துக்கு சீக்கிரம் போ, அங்கே போனால் இம்மீடியட்டாக ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னாங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ்க்கு நான் ஃபோன் பண்ணேன். அவங்க உடனே வாங்க அப்படின்னாங்க. செவன் ஃபிஃப்டீனுக்கு நான் ஈவினிங் ரீச் ஆனேன். எமர்ஜென்சி வார்டில் வார்டு பாய்ஸ் அழகாக ரிசீவ் பண்ணி எமர்ஜென்சியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. இம்மீடியட்டாக டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. டூ ஹவர்ஸில் என்னை ஐசியூவில் ஷிஃப்ட் பண்ணி ஓரளவுக்கு என்னை டெவலப் பண்ணாங்க. இதில் வந்து நமக்கு சென்னையை பொறுத்தளவு நம்ம அப்போல்லோன்னா என்ன நினைப்போம், எல்லாரும் பெரிய ஒரு ஹைஃபை ஹாஸ்பிட்டல், ஹைஃபை பீப்புள் தான் அப்ரோச் பண்ண முடியும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் எல்லா லெவல் பீப்புளுக்கும் இங்கே வந்து ஒரே மாதிரியான சர்வீஸ். இது low level, middle class, upper class, more than upper class, எல்லாருக்கும் அருமையான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. மெயினாக சொல்லணுன்னா அப்பல்லோடைய ஹாஸ்பிட்டல் பேரை விட அவங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி வாய்ப்பே கிடையாதுங்க. கேன்டீனில் எடுத்துங்க, ஹவுஸ் கீப்பிங் பாய் எடுத்துங்க, நர்ஸ் ஸ்டாஃப் எடுத்துங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப் எடுத்துங்க, எல்லார் முகத்துலேயும் புன்னகையை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. யார் முகத்துலேயும் அந்த என்ன சொல்லி இந்த முகத்தை சுழிச்சுட்டு பேசணும் அப்படிங்கிற இது கிடையாதுங்க. நைட்டு ஒரு மணிக்கு லெக் பெயின்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஸ்டாஃப் ஓடி வந்து மெடிசினும் வாட்டரும் கொடுப்பாரு. வெறும் வாட்டர் மெடிசின் வேண்டாங்க, ஒரு ஆஃப் பிஸ்கட் சாப்பிடுங்கன்னு சொல்லி அதையும் சேர்த்து கொடுப்பாருங்க. இந்த மாதிரியான ஃபெசிலிட்டி எனக்கு தெரிஞ்சு என் வயசில் நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாதுங்க. உண்மையிலேயே அருமையான ஃபெசிலிட்டி. இன்னொன்று எஸ்பெஷலி டாக்டர் பற்றி சொல்லணுன்னா, டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி சிரிச்ச முகம் எந்த நேரமும். அவர் வந்து எப்போ வந்து பார்த்தாலும் அவர் ஒரு சிவனோட முகத்தை பார்க்குற மாதிரி நமக்கே வந்து ஒரு அந்த ஒரு தைரியம் வந்துடும், நமக்கு சரியாயிடும் சரியாயிடும். அவர் வரும்போதே சொல்லுவார், ஒன்றும் இல்லைங்க உங்களுக்கு சரியாயிடுங்க அப்படின்ட்டு. அவர் சொன்ன வார்த்தைகள் கொடுத்த தெம்பு இருக்குது பார்த்தீங்களா, வாய்ப்பே கிடையாதுங்க. அவர் தான் இன்னி வரைக்கும், இன்றைக்கி மத்தியானம் கூட எனக்கு இன்றைக்கி நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போகலாம் ஐயப்பன், சான்ஸே கிடையாது, நல்லா டெவலப் ஆகிட்டீங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் உள்ளே வந்ததுக்கப்புறம் இது வந்து ஹாஸ்பிட்டல் மாதிரி இல்லாமல் நல்ல ஹோட்டல் மாதிரி இருந்தது, வீடு மாதிரி இருந்ததுங்க. என்னென்னா அந்த மாதிரி கவனிச்சுட்டாங்க.
வீட்டில் வந்து காஃபி சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட்டீங்களா, வாட்டர் வேணுமா, ஹாட் வாட்டர் வேணுமா, பெட்ஷீட் சேஞ்ச் பண்ணட்டுமா, டவல் வேணுமா, சோப்பு பேஸ்ட்லாம் இருக்குங்களா, ஒன்று ஒன்றும் அந்த மாதிரி வந்து கேட்டுருந்தாங்க. ரூம் க்ளீனிங் சான்ஸே கிடையாதுங்க. அதாவது நம்ம வீட்டில் என்ன சொல்லுவோம்னா, மெயினாக வாஷ்ரூமும் கிச்சனும் க்ளீனாக இருக்கணும், அதுதான் மெயின் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து இங்கே அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கேன்டீனை பொறுத்தளவு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அருமையான ஃபுட்டுங்க. நாலு நாள் அவங்க கொடுத்த ஃபுட்டில் தான் என் உடம்பு வந்து டெவலப் ஆச்சுங்க. அன்றைக்கி என்னால் காலை ஒரு அடி எடுத்து வச்சு நடக்க முடியலைங்க. இன்றைக்கி வந்து வேகமாக நடக்க முடியுதுங்க. அதே மாதிரி பிசியோ மூணு வேளையும் வந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்க. நல்ல விதங்க, வாய்ப்பே கிடையாது. பெஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரிஞ்சு அப்போலோ வானகரம். அதே மாதிரி மக்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. என்ன மாதிரி இந்த மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணி அவஸ்தைப்பட்டுட்டு ஹாஸ்பிட்டல் வர்றதை விட நமக்குன்னு ஒரு அவேர்னஸ் இருந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்து நடந்துட்டு அங்கே இங்கே இருந்து அந்த மாதிரி இருந்து நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துட்டு டெய்லி ஒரு ஒன் ஹவர் வாக்கிங் போயிட்டு, முடியலையா ஒரு half an hour walking minimum exercise பண்ணிட்டு நம்ம உடம்ப நம்ம பார்த்துருந்தோம்னா இந்த மாதிரி தேவையில்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கஷ்டப்படணும். கஷ்டப்படணுங்கிற வார்த்தையை எப்படி நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம உடல் கஷ்டப்படணும் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கலாம். இது வந்து நல்ல விஷயங்க, தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்கிறேங்க. உங்களெல்லாம் விட நான் சின்னவன் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கலாங்கிற ஒரு ஆசையில் நான் சொல்கிறேங்க. நன்றி அனைவருக்கும்.